அப்புறம் நீங்க பயப்படுறீங்களே அந்த விக்ரமுக்கே, நான் ஃபர்ஸ்ட் ஒரு முடிவை கட்டிட்டு அதுக்கப்புறமாவே இந்த அஜய் கிட்ட நான் சைன் வாங்கிக்கிறேன். இப்பவே இந்த இடத்திலேயே அஜய் மூலமாவே நான் விக்ரமை அடிச்சு காலி பண்றேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க. நீங்க இப்ப போனை கட் பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு சுதீர் போனை கட் செய்ய போக, இங்க பாரு சுதீர், தேவையில்லாத பிரச்சனை பண்ற நீ, இப்படி நீயே தேவையில்லாம அவனை பிரச்சனைக்கு வாண்டடா இழுக்காத என்று கோவிந்த் எச்சரிக்கை செய்வது போல் சொல்லிக்கொண்டே இருக்க, அதை துளியும் காதில் வாங்காமல் போனை கட் செய்தான் சுதீர். சுதீர் விக்ரமிடம் வாண்டடாகவே ஒரு பிரச்சனைக்கு செல்ல போகிறான். அவனது நிலைமை என்ன? உடனே வேகமாக கோவிந்த் யாருக்கோ கால் செய்ய போனான். அதன் பின் ஒரு கணம் ஏதோ யோசித்தவன் சிரித்துக்கொண்டே அந்த போன் காலை கட் செய்து விட்டான். நாம எதுக்காக அந்த விக்ரமுக்கு வரப்போற பிரச்சனையை தடுத்து நிறுத்த நினைக்கணும்? நாமளே அந்த விக்ரமுக்கு எப்படா பிரச்சனை வரும்னு தானே காத்துக்கிட்டு இருக்கோம். அது நாம பண்ணா என்ன, அந்த சுதீர் பண்ணா என்ன? அது மட்டும் இல்லாம அந்த சுதீர் கிட்ட இருக்கிற அந்த டீம் பத்தி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவங்களால நிச்சயமா அந்த விக்ரமை டேக் ஓவர் பண்ண முடியும். இந்த பிரச்சனை எப்படித்தான் போகுதுன்னு பார்க்கலாம் ம் என்று சொல்லிக்கொண்டே போனை கீழே வைத்துவிட்டு சிரிக்க ஆரம்பித்தான் கோவிந்த் கிருஷ்ணா. அதே சமயம் இங்கே சுதீர் அஜயிடம் அவனை சொத்து பேப்பரில் கையெழுத்திட சொல்லி மிரட்டிக் கொண்டிருந்த சுதீர் தன் மனதிற்குள், என்னாச்சு இவருக்கு, எதுக்காக எப்ப பாரு விக்ரம் விக்ரம்னு சொல்லியே எல்லாரையும் பயமுறுத்திக்கிட்டே இருக்கிறாரு? நான் என் சைடு ஆளுங்களை வச்சு விசாரிச்சப்போ அவன் ஒன்றும் இவர் சொல்ற அளவுக்கு ஒர்த்தான ஆள் மாதிரியே தெரியலையே, சம்திங் ராங், ஏதோ ஒன்று தப்பா நடக்குது என்று யோசித்துக் கொண்டிருந்த அவனது பார்வையோ அஜய் மீது விழுந்தது. அஜயோ அவனை பார்த்து நக்கலாக சிரித்து கொண்டே இருந்தான். என்னை பார்த்து நீ நக்கலா சிரிக்கிறியா? இங்க பாரு, ஆயிரம் பேர் என்ன சொன்னாலும் அந்த விக்ரம நினைச்சு நான் பயப்படுற மாதிரி இல்ல. ஆனா அதனாலதான் நீ இந்த அளவுக்கு திமிரா ஆடிக்கிட்டு இருக்கியா என்று சொல்லிக்கொண்டே அஜயின் கன்னத்தில் பலார் என ஓங்கி அறைந்தான் சுதீர். அவனது இந்த செயல் ஆனந்தை திடுக்கிட செய்தது. கோபமாக, ஏய் யார் மேல என்று சொல்லி அவன் முன்னால் வரும்பொழுது அஜய் தனது கையை நீட்டி ஆனந்தை தடுத்தான். ஆனந்தோ, சார் இவன் இவன் உங்க மேலேயே என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே குறுக்கிட்ட அஜய், ப்ளீஸ் நான் சொல்லாம எதுவும் பண்ணாதீங்க என்று அஜய் சொல்லவும் அதன் பின் ஆனந்த் அவனுடைய பேச்சுக்கு எந்த ஒரு மறுபேச்சும் பேசவே இல்லை. அமைதியாக நடப்பதை வேடிக்கை பார்க்கும்படியான சூழ்நிலையில் தள்ளப்பட்டான் ஆனந்த். ஆனால் அவனது மனதிற்குள் சுதீர் அஜயை கை நீட்டி அடித்ததற்காக அவன் மீது எல்லையில்லா கோபம் பொங்கி வழிந்து கொண்டிருந்தது. என்னது, நீ சொல்ற வரைக்கும் எதுவும் பண்ண வேணாமா? அப்போ சார் ஒரு சிக்னல் கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்களா எல்லாரும்?
டேய் டேய் ஏன்டா இப்படி? உன்னால என் மேல கையை வைக்க முடியுமாடா? அப்புறம் என்னடா என் மேல கையை வைக்கிறதுக்கு தைரியம் இருந்துச்சுன்னா இப்பவே என் மேல கை வைடா, வை பாப்போம், அடிடா என்ன அடி என்று சொல்லிக்கொண்டே அஜய்க்கு முன்னால் நெருக்கமாக வந்த சுதீர் மீண்டும் விடாது பலமாக அவனது கன்னத்தில் பலார் பலார் என மாறி மாறி அறைய ஆரம்பித்தான். ஆனால் அஜய் அவனுக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாது அமைதியாகவே இருந்தான். அவர் நினைச்சா அவனை திரும்பி அடிக்கலாமே, என்னாச்சு இவருக்கு, ஒண்ணுமே புரியலையே என்று ஆனந்த் மனதிற்குள் குழம்பிக் கொண்டிருக்க, அஜயோ இப்பொழுது தனக்கு இருக்கும் சூழ்நிலை காரணமாக அவனை திரும்ப கை நீட்டி அடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தான். சுதீருக்கு நிச்சயம் தன்னுடைய பெற்றோர் உயிருடன் இருக்கிறார்களா இல்லையா என்ற விஷயம் மிக நன்றாக தெரியும் என்ற ஒரு நம்பிக்கை அஜய்க்கு இருந்தது. அதனால்தான் அவனிடம் பிரச்சனையை பெரிதாக்காமல் இதை வேறு வழியாக சரி செய்ய நினைத்தான். ஆனால் உண்மையாகவே அஜயின் மனதிற்குள் அவனை அடித்தே கொன்றுவிட வேண்டும் என்ற ஒரு அளவிற்கு தீராத வெறி இருந்தது. அதையெல்லாம் காட்டும் சமயம் சற்று தூரத்தில் உள்ளது. அதுவரை தான் பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சுதீர் அடிக்கும் அடியை பொறுத்து கொண்டு எதுவும் பேசாதே அமைதியாகவே இருந்தான். அஜயை அடித்த சுதீரின் பார்வை திடீரென ஆனந்தின் பக்கம் திரும்பியது. ஆனந்த் பார்ப்பதற்கு நேர்மையாக நின்று கொண்டிருந்தாலும் அவனுக்குள் ஏதோ ஒரு களவாணித்தனம் இருப்பதை சுதீர் தெளிவாக புரிந்து கொண்டான். உடனே தனது பாடிகார்ட்ஸை அழைத்தவன், டேய் அவனை என்னன்னு பாருங்க, ஆளு பார்க்க தான் நல்லவ மாதிரி தெரியுது, ஆனா இவங்கிட்ட ஏதோ ஒரு களவாணித்தனம் இருக்குது, செக் பண்ணுங்கடா இவனை என்று ஆனந்த் மீது இருக்கும் தன் பார்வையை அகற்றாது தனது பாடிகார்ட்ஸிடம் கட்டளையிட்டான். உடனே இரண்டு மூன்று பேர் ஓடி சென்று ஆனந்தை பிடித்து அவனை மேலிருந்து கீழ் வரை செக் செய்தனர். அப்பொழுது ஆனந்தின் முகத்தில் அதிக அளவு பதற்றம் தொற்றிக்கொண்டது. அதை கவனித்த சுதீர் சிரித்துக்கொண்டே, <laughs> அங்க பாருங்கடா அவன் மூஞ்சில எவ்வளவு பதட்டம் இருக்குதுன்னு, நல்லா செக் பண்ணுங்க, ஐயா கிட்ட ஏதோ ஒரு களவாணித்தனம் கண்டிப்பா இருக்குது என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே ஒரு பாடிகார்டு வேகமாக சுதீர் பக்கம் திரும்பி, பாஸ் நீங்க சொல்றது கரெக்டு தான், இங்க பாருங்க போன் போய் கட்டாயிருக்கு என்று சொல்லிக்கொண்டே அந்த போனை சுதீரிடம் கொடுக்க அதை வாங்கி பார்த்த சுதீர், ஓ நீயும் அந்த விக்ரம மலை மாதிரி நம்பி அவனுக்கு கால் பண்ணிருக்கியா? ரொம்ப நல்லவன் மாதிரி நின்னுகிட்டு இங்க நடக்கிற எல்லாத்தையும் அவனுக்கு போன் மூலமா தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கியா என்று சொன்னவன் மீண்டும் அஜயின் கன்னத்தில் பலாரென அறைந்துவிட்டு, இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் உன் கூட வச்சிருக்க, உனக்கு இந்த மாதிரி ஒரு ஆள் தேவையா என்று சொல்லி மீண்டும் இரண்டு முறை அவனை அறைந்தான். ஆனந்த் அருகில் வந்து, ஏண்டா கொஞ்ச நேரத்துல நான் உங்க எல்லாரையும் கொல்லத்தான் போறேன், அப்புறம் எதுக்குடா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? இங்க பாரு, அந்த அஜய் இந்த பேப்பர்ல சைன் பண்ணிட்டானா நல்லது, இல்லனா நீங்க எல்லாரும் சாகதான் போறீங்க. எல்லாரும் அவனை எதுக்கு இந்த அளவுக்கு மலை மாதிரி நம்புறீங்கன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது.
இது ரொம்ப பெரிய விஷயம்தான், நிச்சயமா அவன் யாருன்னு நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் என்று சொன்ன சுதீர் ஏதோ யோசித்து விட்டு, இவ்வளவு நேரம் நீ பேப்பர்ல சைன் பண்ணலனா உன்னை கொன்னுடலாம் அப்படிங்கிற முடிவுல தான் இருந்தேன். ஆனா இப்போ உனக்கு ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி தரேன். நீயே உன்னோட விக்ரம கால் பண்ணி இங்க வர சொல்லு. அவனை தானே நீ மலை மாதிரி நம்பிக்கிட்டு இருக்க, பார்க்கலாம் அவன் வந்து உன்னை எப்படி காப்பாத்துறான்னு. என்ன இந்த டீல் ஓகேவா என்று கேட்க, அப்பொழுது அதை கேட்டு அஜய் முகத்தில் சிரிப்பு அதிக அளவு பரவியது. வாவ் சூப்பர் சுதீர், நான் இதை உன்கிட்ட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல என்று சொல்லி சுதீரின் கையில் இருந்த போனை வாங்கிய அஜய் விக்ரமிற்கு உடனே டயல் செய்தான். ஹலோ விக்ரம் சார் என்று சொல்ல, என்னாச்சு அஜய்? ஆனந்த் கால் பண்ணாரு, நான் அட்டன் பண்ணேன், பட் உடனே கட் ஆகிடுச்சு. என்ன எதுவும் ப்ராப்ளமா என்று கேட்க, சார் நான் இப்போ ரொம்ப பெரிய பிரச்சனையில இருக்கேன், உங்களால் மட்டும்தான் என்ன காப்பாற்ற முடியும் என்று அஜய் சொன்னான். என்னாச்சு, என்ன பிரச்சனை என்று கேட்க, நான் உங்ககிட்ட ஆல்ரெடி இதை பத்தி சொல்லியிருக்கேன், நிறைய பேர் என் சொத்தை அடையிறதுல குறியா இருக்காங்கன்னு. அதுல ஒரு ஆளு தான் இப்போ என்கிட்ட ப்ராப்ளம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. நேம் சுதீர். கிருஷ்ணா ஃபேமிலியில இவனுக்கு ரொம்ப பலம் அதிகம். அந்த திமிர்ல தான் என்கிட்ட வந்து இந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கான் என்று சொன்ன பொழுதே சுதீர் அறைந்த அறையானது அஜய் கன்னத்தில் பலமாக விழுந்தது. அந்த சத்தம் விக்ரமின் காதில் சுளீர் என்று கேட்க அவனுக்கு கோபம் மழையென வெடிக்க ஆரம்பித்தது. உடனே விக்ரம், அஜய் போனை அவங்கிட்ட கொடு என்று சொன்னதும் அஜய் போனை சுதீர் பக்கம் நீட்டினான். அதை வாங்கியவன், என்ன விக்ரம் எப்படி இருக்க என்று நக்கலாக கேட்க, நீ தேவையில்லாம அஜய் மேல கையை வச்சு என் கோபத்துக்கு ஆளாயிட்ட. எவ்வளவு தைரியம் இருந்தா என் துணையில இருக்கிறப்பவே நீ அஜய் மேல கை வச்சிருப்ப. நிச்சயமா நீ இதுக்கு அனுபவிப்படா என்று விக்ரம் சொல்ல அதை கேட்டு சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தான் சுதீர். <laughs> அப்படியா என்று சிரித்துவிட்டு அவன் ஏதோ வீரவசனம் டயலாக் பேச வரும் பொழுதே அவனது போன் கட்டாகி இருந்தது. என்ன நாம செமையா ஒரு பஞ்சு டயலாக் பேசலாம்னு பார்த்தா இவன் என்னடானா இப்படி நம்மளை இன்சல்ட் பண்ற மாதிரி போனை கட் பண்ணிட்டான். இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் இங்க தான் வருவான், பார்த்துக்கலாம் என்று நினைத்தவாறு விக்ரம் மீது தனது வஞ்சத்தை வளர்த்து கொண்டவன், வரட்டும்டா அந்த விக்ரம், இன்னைக்கு நான் அவனை ஒரு வழி பண்றேன். உன்னையும் இதோ இருக்கானே உன்னோட நேர்மையான செக்ரட்டரி, இவனையும் காலி பண்றேன் என்று சொல்ல அஜய், இப்படி உன்ன மாதிரி பஞ்சு டைலாக்லாம் நான் பேச விரும்பல. விக்ரம் யாரு, எப்படிப்பட்ட ஆள் அப்படின்றத நீயே இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சுக்குவ. என் மேல நீ கைய வச்சல, சோ நான் ஆரம்பத்துல உன்கிட்ட சொன்னதுதான், என் மேல கைய வச்சா உன்னோட சாவு நிச்சயமா கொடூரமா இருக்கும் என்று திமிராக பதில் சொல்ல, டேய் என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆள் ஆளுக்கு அந்த விக்ரமுக்கு ஓவரா பில்டப் கொடுத்துட்டு இருக்கீங்க. பாக்குறேன் நானும் அந்த விக்ரம் இங்க வந்து அப்படி என்னதான் கலட்ட போறான்னு நானும் பாக்குறேன் என்று கோபமாக சொல்ல, கரெக்ட் சுதீர், நீ எதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கியோ அதுக்காக தான் நானும் ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். விக்ரம் இங்க வந்து என்ன பண்ண போறாரு, உன்னை எப்படியெல்லாம் அட்டாக் பண்ண போறாரு, அதுக்கு உன்னோட ரியாக்ஷன் என்னவா இருக்க போகுது, இதெல்லாம் பார்க்கணும்னு தான் இவ்வளவு நேரமா நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்று வெறித்தனம் நிறைந்த முகத்துடன் சிரித்து கொண்டே சொன்னான் அஜய். ஆமா அஜய் சார், நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன மறந்துட்டீங்களா? லிஸ்ட்ல என்னையும் சேர்த்துக்கோங்க என்று ஆனந்த் சந்தோஷமாக சொன்னான். இத்தனை நேரம் ஆனந்தின் முகத்தில் இருந்த பதட்டமும் கோபமும் காணாமல் போய் சந்தோஷம் மட்டும் மலர்ந்திருந்தது. காரணம், அவர்கள் போனில் பேசியதை வைத்து விக்ரம் இங்கு வரப்போகிறான் என்பதை தெரிந்து கொண்டான் ஆனந்த். பரவாயில்லையாடா, அந்த விக்ரம நீங்க இந்த அளவுக்கு மலை மாதிரி நம்பிட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் அந்த மலையை பார்க்கறேன், அவனை நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க என்று எதையோ தீவிரமாக யோசித்து பிளான் செய்த கதிர் வாசல் பக்கம் திரும்பி அங்கே உடல் முழுவதும் பிளாக் கலர் ட்ரெஸ் அணிந்திருந்த ஒருவனை அழைத்தான். உடனே அவன் வேகமாக ஓடி வர, இங்க பாரு, நம்ம பிளாக் பவர் டீம் எல்லாரையும் ரெடியா இருக்க சொல்லு. வரப்போறவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, சிறுத்த புலியா இருந்தாலும் சரி, அவன் இந்த ரூம் கதவை தாண்டி உள்ள என்ட்ராக கூடாது. வெளியிலேயே அவன் கதையை முடிச்சிருங்க. நம்ம பிளாக் பவர் டீம் எல்லாருமே கண்ணுல விளக்கெண்ணைய ஊத்திட்டு அவன் வரானா மட்டும் பாருங்க. அவனோட மூச்சு காத்து கூட நான் சொன்ன மாதிரி உள்ள வரக்கூடாது, புரியுதா என்று சுதீர் கட்டளையாக சொன்னதும் அந்த கேங் தலைவன் புரியுது பாஸ் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து தன்னுடைய ஆட்களிடம் சென்று அவர்களை அலாட் செய்தான். அதே சமயம் இங்கே கோவிந்த் கிருஷ்ணா நடக்கப் போவதை நினைத்து மிகவும் ஆர்வமாகவும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார். கண்ணன் துஷாரிடமிருந்து சுரபியை அழைத்து கொண்டு போய் ஸ்டார் சிட்டி முழுவதையும் நன்றாக சுற்றி காட்டும்படி சொன்ன விக்ரம் அவளை பத்திரமாக பார்த்து கொள்ளும்படியாகவும் அவர்களிடம் சொல்லிவிட்டு லம்போவை அழைத்து கொண்டு அஜய் இருக்கும் இடத்திற்கு கிளம்பினான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.